வணக்கங்க. எங்கள் தோட்டத்து வெற்றிலை வள்ளிக்கிழங்கு பற்றின பதிவு தாங்க இது. பார்த்தீங்களா, இதுதாங்க. நீங்கள் கிராமங்களில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஒரு கிராமத்தில் இருந்தாங்க கொண்டு வந்து வச்ச அந்த கிழங்கு. இது பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கை விட கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட்டு அளவுக்கு இருக்குங்க. அது நல்லாயிருக்கும். வருஷம் முழுவதும் நம்ம இந்த கிழங்கு வச்சுக்கலாங்க. அது அந்த ஈரப்பதம் காய காய நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெட்டி வெட்டி சாப்பிட்லாங்க. ஒரு கிழங்கோட கிழங்கோட இது வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கருணைக்கிழங்கு அளவுக்கு வளருங்க. இது மூணு நாலு கருணைக்கிழங்கு அளவு கூட இருக்கும். அந்த கருணைக்கிழங்குனா முழு கருணைக்கிழங்கு பார்த்துருப்பீங்கள, அந்த அளவுக்கு ஒரு மூணு அளவுக்கு சேர்ந்த மாதிரி இந்த பூமிக்குள்ளே போகுங்க. அது இந்த கொடியை பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பாம்பு மாதிரியே இருக்குங்க. அந்த கொடி போகிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டுன்னா போய்கிட்டே இருக்கும் இந்த கொடி. இங்கே பாருங்கள், இந்த கொடி எப்படி போகுது பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ ஹைட்டு. இந்த வாழை மரம் பக்கத்தில் அந்த மரம் ஃபுல்லாக ஏறிக்கும் அந்த கொடி. ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்கும். இந்த கொடியை பார்த்தீங்கன்னா இது காஞ்ச பிறகு தான் அந்த கிழங்கை நோண்டி எடுக்க முடியும். ஏன்னா அந்த காஞ்ச அந்த கொடி இலைகள்லாம் காஞ்சாதான் இதோட பதம் வந்து கிழங்கு இருக்குன்னு அர்த்தம். அது வரலாம் கிழங்கு வந்து அது வளரலன்னு அர்த்தங்க. அது தெரியுதுங்களா? இதான் வெத்தலை வெள்ளைக்கிழங்கு. ஆனால் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் குழ குழப்பாக நல்லாயிருக்கும். அந்த கிழங்கோட பாருங்கள், தெரியுதுங்களா? கிழங்கு இப்போ தான் வளருது, தெரியுதுங்களா? இது இன்னும் நோண்டி இன்னும், ஏன்னா இப்போ தான் பச்சையாக போகுது. கொடி பச்சையாக இருக்குது இல்லைங்களா? தெரியுதுங்களா? அந்த கிழங்கு அதான் கருணைக்கிழங்கு போலவே தாங்க இருக்கும். ஆனால் அந்த மாதிரி உருளையாக இருக்காது, கொஞ்சம் ஒரு இது கோண வடிவில் இருக்குங்க. இது அதாவது எந்த வடிவம்னா இருக்கும். இதை நோண்டி எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது நோண்டி நான் அறுவடை செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒவ்வொரு அந்த செடிக்கும் அந்த செடிக்கும் அடியில் அவ்வளோ பெரிய கிழங்கு இருக்குங்க. வருஷம் முழுவதும் நம்ம தேவைப்பட்டப்ப நம்ம வந்து அதை எடுத்து சாப்பிட்லாங்க. ஆனால் ஒன்றுமே ஆகாது. நல்லா இது ஒரு சத்து நிறைஞ்ச இங்கெல்லாம் வேர் பகுதியெல்லாம் இது உள்ளெல்லாம் வந்து இந்த இங்கே பார்த்தீங்களா, இது மேலோட தெரியுது. மோஸ்ட்லி தெரியாது, இது வேர் நோண்டுனா தெரியும். இது தெரியுதுங்களா கிழங்கு?
இந்த அப்பாடா அந்த வேர் பாருங்களேன், எப்படி இந்த கொட்டாங்குச்சி வச்சுருக்கேன், அது உள்ள இந்த வேரை பாருங்கள் எவ்வளோ வேர். இது ஒரு அதிசயமான கொடிங்க இது. ஏன்னா அந்த கிழங்கு நல்லா கேள்விப்படவே இல்லை. அந்த கிராமங்களில் போயிருந்தப்போ இது கிடச்சிது. ஆனால் எடுத்து அந்த நட்டை பாருங்கள். ஆனால் இந்த கொடி இருக்கும்போது நான் இந்த தோட்டத்துக்கு வரும்போது எனக்கு பயந்து பயந்து தான் வருவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொடியா பாம்பானே தெரியாது. அந்த கொடியோட முனையை மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அது போகும்போது நான் இழுத்து இழுத்து இந்த பக்கம் வாழை மரம் பக்கம் விட்டுட்டேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த முனை தெரியுதுங்களா? இப்படி தாங்க அந்த முனையே போய்கிட்டே இருக்கும் அந்த கொடியோட இது. பாருங்க, இன்னும் கூட பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் இந்த கொடி. இதை பார்த்தீங்களா? இது மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகும். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வெத்தலை வள்ளிக்கிழங்கு கொடியை பார்த்துட்டிங்களா? நன்றி.